Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் அல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அப்பா இங்கே இருக்கிறார். அவரிடத்திலே நாம் பேசினால் அவர் திரும்ப நம்மிடத்துல பேசுவார். நாம் தான் அவர் நம்மோடு இருக்கிறார் இருக்கிறார் என்பதை உணர்ந்தோம் இல்லை. அவர் எங்கோ இருக்கிறார், ஷீரடியில் இருக்கிறார், வண்டலூரில் இருக்கிறார், அவர் தூரமாக இருக்கிறார், வெகு தொலைவில் இருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அன்பு சாய் சொந்தங்களே, காலை முதல் இதோ இந்த நிமிடம் வரை அநேக பிரார்த்தனைகளை நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே உருக்கமான ஒரு பிரார்த்தனையை நான் படித்தேன். இப்பொழுது அந்த பிள்ளையின் பெயர் செல்வராஜ். செல்வராஜ் என்கின்ற அந்த பிள்ளை மலேசியா நாட்டிலே வசிக்கிறார். இங்கிருந்து சென்று மலேசியாவிலே வசித்து கொண்டு வேலை செய்து கொண்டு குடும்பத்தை இங்கிருந்து இங்கே இட்டு தனியாக அங்கு சென்று அங்கே பணிபுரிகிற அந்த அன்பர் எழுதியிருக்கிற இந்த பிரார்த்தனையை பார்த்தால் மிகவும் மனம் வலிக்கிறது. அன்பு பிள்ளைகளே, அன்பு சாய் சொந்தங்களே, அநேக பாபாவுடைய பிள்ளைகள் விதம் விதமான நாடுகளிலே, விதம் விதமான ஊர்களிலே, வெவ்வேறு விதமான வாழ்க்கை முறைகளிலே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அப்பா அவர்களையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கிறார். அவருடைய வாழ்க்கை முறை என்ன, அவர்களுடைய பொருளாதாரம் என்ன, அவருடைய மனம், அவருடைய பாவ புண்ணியங்கள் என்ன, எல்லாவற்றையும் அப்பா கணக்கு பார்க்கிறார். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த பிள்ளையினுடைய பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், செல்வராஜ் செல்வராஜ் இங்கே நம்முடைய காரைக்குடி பக்கத்திலிருந்து அங்கே சென்றிருக்கிறார்.
குடும்பத்தை விட்டு பிரிந்து பல ஆண்டு காலம் அங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். நல்ல பவித்திரமான ஒரு மனைவி, அழகான அன்பான மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள். இருந்தாலும் அங்கு சென்ற அந்த அன்பர் செல்வராஜ் நிறைய பொருளீட்டியிருக்கிறார், பொருளீட்டி கொண்டிருக்கிறார். இந்த பொருளீட்டுகின்ற அந்த அந்த நேரத்திலே அவர் குடும்பத்திற்கு அனுப்பியது போக மீதம் இருக்கிறது அல்லவா, அந்த மீதம் இருக்கிற அந்த தொகையிலே அவர் அநேக விளையாட்டுகள், அந்த மலேசியாவிலே நிறைய தொடர்புகள், தொடர்பு என்று சொன்னால் எல்லா விதத்திலும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இல்லாத தீய பழக்கங்கள் எல்லாம் செல்வராஜுக்கு வந்திருக்கிறது. அவர் ஏற்கனவே மெத்த படித்தவர், நிறைய நல்ல உயர்வான அதிகாரிகளுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் கிடைத்திருக்கிறது. ஏதோ ஒரு சில நேரங்களிலே அந்த பிள்ளை சில பாதை மாறி சென்றிருக்கலாம். அதுதான் நாம் பார்க்கிறோமே, கொஞ்சம் தான், கொஞ்சம் ஒரு ஜாலிக்காக என்று அல்லது ஒரு கூட்டுறவுக்காக அவர்கள் மகிழ வேண்டும், நான் நான் சரியாகத்தான் இருப்பேன், அவர்களுக்காக, என்னுடைய பதவியினுடைய உயர்வுக்காக, என்னுடைய பொருளாதார உயர்வுக்காக, என் குடும்பத்தினுடைய உயர்வுக்காக, என்னுடைய கௌரவத்திற்காக, நான் வெற்றி பெறுவதற்காக ஏதோ கொஞ்சம் அவர்களோடு ஒத்துழைக்கிறேன் என்று அந்த பிள்ளை ஆரம்பத்திலே சென்றிருக்கிறது. படிப்படியாக அந்த மைண்ட் கரப்ட் ஆகி விடுகிறது, அந்த அறிவு மங்கி போகிறது என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வந்துவிட்டார். இப்பொழுது அவர் பிரார்த்தனை எழுத சொன்னது இந்த இந்த பக்கங்கள் குறைச்சலாக இருக்கலாம். ஆனால் அவருடைய அழுகை, அவருடைய அழுகை, அவருடைய அந்த இந்த நேரம், இந்த நிமிடத்தினுடைய அந்த மனம் தள்ளாடுகிறது. அதற்காக அவரிடத்துல பிரார்த்தனை செய்தேன். அப்பா அப்பாவிடத்துல பிரார்த்தனை செய்தேன். அவர் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே அவர் சொல்லிய ஒரு சில ஆறுதல் வரிகளை அப்பாவின் குரலாக உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். அல்லாஹ் மாலிக், உன் அப்பா பேசுகிறேன்.
உன்னுடைய அப்பா பேசுகிறேன். உன்னுடைய தவறுகளை மாற்றி உனக்கு புதிய வாழ்க்கையை நான் தருவேன், நான் தருவேன். நேரடியாக உனக்கு பேசுகிறேன். பயம் கொள்ளாதே, ஒரு காலும் பயம் கொள்ளாதே. அன்பே, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனம் உன்னுடைய மனம் என்னிடத்திலே பேசியது, உன்னுடைய மனம் என்னிடத்திலே பேசியது. அதை நான் கேட்டேன், என் காதுகளால் கேட்டேன். என் அன்பு பிள்ளையே, நீ தவறான பிள்ளை இல்லை. நீ இருப்பது தவறான இடம். உன்னால் செய்யப்பட்ட தவறுகள் உன்னை உன்னுடைய நோயில், உன்னுடைய மன நோயில், உடல் நலிவிலே ஆழ்த்தி இருக்கிறது.
ओ जीवन डगर हो मन विचलित हो
உன்னால் இப்பொழுது நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
की
அன்பு பிள்ளையே, உன்னுடைய தவறுகள் உன்னை பிணித்து விட்டதோ என்று உனக்கு தோன்றுகிறது.
समझ न
என்னுடைய மனம் சரியில்லை, என்னுடைய உடல்நிலையும் சரியில்லை, நான் எப்படி என் குடும்பத்திற்கு என் அழகான, என்னுடைய அன்பான, பவித்திரமான மனைவியோடு நான் நான் சென்று மீண்டும் குடும்பம் நடத்துவேன்?
पत बिना डिगे चलता जा तू, श्रद्धा पथ पे सब बेड़ी धर के बिना डिगे बस चलता जा। श्रद्धा भक्ति धीर
என்னதான் பொருளாதாரத்திலே நான் மிகுந்த உயரத்தில் இருந்தாலும் கூட என்னுடைய உடல் நலம் சரியில்லை, ஒத்துழைக்காது, என்னுடைய மனநலம் ஒத்துழைக்காது, என் பிள்ளைகளோடு எப்படி நான் இருப்பேன் என்று இன்று பேசுகிறாய்.
विश्वास
இன்று நான் நான் உன்னிடத்திலே வந்திருக்கிறேன். நீ பேசியதெல்லாம் கேட்டு உன்னிடத்திலே நான் பேச வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையிலே இந்த இருளை நீக்கி ஒளியை தருவதற்காக நான் இங்கே இருக்கிறேன். உன் தவறுகளை மறந்து ஒரு புதிய ஆரம்பத்தை
मत जिसको कर्म
உருவாக்குவதற்கான ஒரு வழியை உனக்கு நான் தருவேன்.
कर्म योग का
நான் நான் தருவேன். அன்பு மகனே, உன் தவறுகளை நான் நன்றாக அறிவேன். ஆனால் அந்த தவறுகள் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக முழுவதுமாக அழிக்க முடியவே முடியாது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தைரியத்துடன் கேள். உன் தவறுகளை நீ ஏற்றுக்கொண்டு அதை திருத்த வேண்டிய மனநிலையை உருவாக்குவது மட்டுமே உருவாக்குவது மட்டுமே உனக்கு நல்ல எதிர்காலத்தை தரும். நீ ஒரு தவறான பாதையில் சென்றாலும் கூட அது உன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவு அல்ல. உன் தவறுகளை புரிந்து கொண்டால் அதை அந்த அதே தவறை மறுபடியும் செய்யாமல் இருக்க அது மிகப்பெரிய ஒரு நல்லதை தரும். என்னிடம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்கிறாய், அதை அப்படியே தொடர்ந்து கொண்டு வா. உன்னை ஒரு நல்ல மனிதனாக மாற்ற நான் உன்னுடன் இருப்பேன்.
கண்டிப்பாக இருப்பேன். என்னுடைய சச்சரித்திரத்திலே ஒரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். அந்த அத்தியாயம் முப்பத்தி மூன்றிலே ஒரு பக்தன் என்னிடத்திலே வந்தார். அவன் சொன்னான், அப்பா பாபா அப்பா, நான் என்னுடைய வாழ்க்கையிலே பல தவறுகளை பல தவறுகளை செய்திருக்கிறேன். நான் செய்யாத தவறுகளே இல்லை அப்பா. என்னுடைய தவறுகள் என் வாழ்க்கையை முடக்கி போட்டு விட்டது. நான் என் மனத்தையும் முடக்கி போட்டு விட்டது. நான் என்ன செய்வேன் அப்பா என்று என்னிடத்திலே கதறினான். நான் அவனிடத்திலே சொன்னேன், உன்னுடைய மனதினுடைய சுய பரிசோதனை தான், உன்னுடைய மனதினுடைய சுய பரிசோதனை தான் உன்னுடைய முதல் வெற்றி. அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. உன்னுடைய தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதை நிறுத்தவும் அதை திருத்தவும் நான் உன்னோடு இருப்பேன். அந்த பக்தன் தனது வாழ்க்கையை திருத்தி புதிய வழியிலே சென்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். மனம் திரும்பினான். இந்த நிகழ்வு உனக்கு நம்பிக்கையை தரும். உன்னுடைய வாழ்க்கையிலும் இதே அற்புதம் நிகழும். நான் சொன்ன கதையினுடைய அற்புதம் நிகழும். அதை நான் உனக்கு நிகழ்த்தி காட்டுவேன். கண்டிப்பாக நிகழ்த்தி காட்டுவேன். உன் தவறுகளை நான் புரிந்து கொண்டேன். உன் தவறுகள் என்ன என்பதை நான் சிந்தித்தேன். அதை மாற்றுவதற்கான சுய பரிசோதனையை நான் மேற்கொண்டுகிறேன் இருக்கிறேன். அந்த சச்சரித்திரனுடைய சச்சரித்திரத்தினுடைய வாசிப்பு வாரத்திற்கு ஒரு முறை என்னுடைய சச்சரித்திரத்தை வாசித்து கொண்டு வா. அதிலே உள்ள கதைகள் உனக்கு உத்வேகத்தை தரும். ஓம் சாய்ராம் ஜபத்தை நீ செய்து கொண்டு வா. ஒவ்வொரு நாளும் ஓம் சாய்ராம் என்கின்ற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீ ஜெபித்துக் கொண்டு வா. இதனால் உன்னுடைய மனதிற்கு நல்ல அமைதி கிட்டும். முதலிலே தவறுகளை திருத்த என்னிடத்திலே அதை ஒப்படைத்து விடு. பாபா, என் தவறுகளை திருத்துகின்ற வாய்ப்பை எனக்கு தாருங்கள் பாபா என்று மனதை உருகச் செய்து என்னிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள். அதே அதே தன்னம்பிக்கையை வளர்த்து நீ எங்கிருந்து வந்தாலும் எழுந்து நில். உன்னுடைய தவறுகள் உன்னை கீழே இழுத்தாலும் நான் உன்னை மீண்டும் உயரத்திற்கு கொண்டு வருவேன். கண்டிப்பாக கொண்டு வருவேன். என் அன்பு மகனே, நீ உன்னுடைய தவறுகளை உணர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதே மிகப்பெரிய வெற்றி. அதுவே மிகப்பெரிய வெற்றி. அந்த அந்த உணர்வு தான் உன்னை நல்ல விதமாக நல்ல மனிதனாக மாற்றும் சக்தி. உன்னிடம் சுய நம்பிக்கை இருக்கட்டும். உன் வாழ்க்கையிலே இதை மாற்ற நான் உன்னுடன் இருப்பேன். உன் தவறுகளுக்கு மாற்றம் கிடைக்கும். உன்னுடைய மனதிலே அமைதி பிறக்கும். உன் வாழ்க்கையை நான் ஒளிமயமாக மாற்றுவேன். உன் தவறுகளை என்னிடத்திலே ஒப்படைத்து விடு. உனக்கு புதிய வாழ்க்கை பிறக்கும். புதிய வாழ்க்கை பிறக்கும்.
ஒரு பக்தர் தன் மனதிலே கடும் குற்ற உணர்ச்சியுடன் என்னிடத்திலே வந்தார். அவர் சொன்னார், பாபா, நான் நான் மீண்டும் மனிதனாக மீண்டும் வாழ முடியுமா? நான் நான் அவரிடத்திலே சொன்னேன், அதற்கு உன்னுடைய தவறுகளை உணர்ந்து உணர்வதே வெற்றியினுடைய முதல் படி. உன்னை நிச்சயமாக நான் மாற்றுவேன். சில நாட்களிலே அவன் அதே போல மாறினான். தவறுகளை விட்டுவிட்டு அமைதியாகவும் நம்பிக்கையாகவும் வாழ ஆரம்பித்தான். இதே போல உன்னுடைய வாழ்க்கையும் மாறும், கண்டிப்பாக மாறும். நான் மாற்றுவேன், நான் மாற்றி காட்டுவேன். என் அன்பு பிள்ளையே, தவறுகளை உணர்ந்து விட்டாய். இனி தவறே உனக்கு இல்லை. இனி எல்லாம் நிம்மதியாகவும் சரியான முறையிலும் உன் பாதை அமையும். நான் இருக்கிறேன் உனக்காக, உனக்காக இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.